Sathyabama Institute of Science and Technology, Chennai. Sathyabama Institute of Science and Technology, Chennai.
என்னோடய ஃபஸ்ட்டு மேரேஜ் வந்து எனக்கு இருபத்தி ஏழு வயசு இருக்கும்போது ஆச்சு. மனநிலை சரியில்லைன்றது தெரியாமே கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்க. ஆனால் அவர் செத்ததே எனக்கு தெரியாது. அப்புறம் அம்மா கேன்சர் வந்தது பிறகு அம்மா செத்துருவேன், பொண்ணில் தனியாக இருக்கும்னுட்டு தான் செகண்ட் லைஃப் ஸ்டார்ட் பண்ணது. அவருக்கு வந்து வேறு அஃபரில் இருந்ததுனால எனக்கு பிடிக்கல, ஒத்துக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன் அப்படின்னு கேட்டால், நீ குண்டா இருக்கிற எனக்கு பிடிக்கலன்னு. இதெல்லாம் ஊர் உலகத்தில் நடக்காதா, உனக்கு வந்து படிப்பறிவு கிடையாது, வெளியில் போனால் வாழ தெரியாது, உன் கையில் காசு இல்லை, பிச்சை தான் எடுக்கணும்.
ஏன் அம்மா அப்பா ஓடி வந்துட்டீங்க? ஆ.
ஜெயந்த் வந்து வெளில ஓடிட்டான்னு சொல்லிட்டு பிடிக்க வந்தேன். வண்டி வந்து இடிக்க வந்துச்சுன்னு சொல்லிட்டு அடிச்சிட்டாங்க.
யார் அடிச்சாங்க?
அப்பா.
வந்தேன், சூசைட் பண்ணிக்கிறது கடலில் போய் இறங்குனேன். ஒரு நாள் ஃபுல்லாக அழுதேன். முடியலடா, அழக்கூடாது தான் கிடைக்கிறேன். காசு கட்டிட்டு ஸ்கூலில் சேருங்கன்றாங்க. ஏன்னா அவ்வளோ அமௌண்ட்டை நிறுத்திட்டாரு. எது சமைச்சு வச்சிருந்தா நானாக கேட்பேன், எங்க நல்லா இருக்கா? நல்லா இருந்தால் சொல்ல மாட்டேனே, சும்மா நல்லா பே. சசி செல்லையா, உங்கள் சமையலில் நூறு பர்சன்டேஜ் நீங்கள் கொடுங்க, உங்களால் முடியும். முப்பத்தி ரெண்டு ஐட்டம் செஞ்சுன்னு போனேன். முப்பத்தி ரெண்டு ஐட்டமும் நின்று நம்மளாம் ஃப்ளைட்டில் ஏறுறோமா அப்படின்னு யோசிச்சு என்னோடய லைஃப்பில் நான் ரொம்ப சந்தோஷமாக இருந்த தருணங்கள் அந்த பாம்பேலேருந்து அஞ்சு மாதம். நம்ம அனாதையாக செத்துடக்கூடாதுன்னு ஒரு எண்ணம்.
இன்னைக்கு நம்ம கூட இயற்கை இளமை கவிதாக்கா இருக்காங்க. மாஸ்டர் ஷெஃப்னு சொன்னா இவங்களை பார்க்காத ஆளே இருக்க முடியாது. அவங்களோட தான் பேச போறோம். வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம் ஹரி. உங்களோட நிறைய ரெசிபிஸ் வந்து இப்போ வந்து வைரலா போயிட்டு இருக்கு. அண்ட் டிவியில வந்து பார்க்கும்போதே ஏதோ நம்ம அக்கா நம்ம அம்மா அங்க போய் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி தோணும். ஸோ எப்படி கிடைச்சது உங்களுக்கு இந்த வாய்ப்பு?
எனக்கு வந்து ஃபஸ்ட்டு ஃபோன் பண்ணி தான் கூப்பிட்டாங்கடா. அப்போ வந்து எனக்கு மாஸ்டர் ஷெஃப் பற்றி தெரியாது. அவங்க வந்து இந்த மாதிரி ஒரு சமையல் காம்படிஷன் இருக்குது, அது மாஸ்டர் ஷெஃப், நீங்கள் வந்து கலந்துக்க முடியுமான்னு கேட்டாங்க. எனக்கு தான் சமைக்கிறதுனா ரொம்ப பிடிக்கும்ல. வரேன் வரேன் ஃபஸ்ட்டு எடுத்து ஆ நான் வரேன், எங்கே எங்கே வரணும்னு மட்டும் சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னேன்னா, சென்னையில் வரணுமா. நான் சொன்னேன், அம்மா பாண்டியை விட்டு நான் எங்கேயும் போனது இல்லைடா அப்படின்னு. இல்லைம்மா நீங்கள் வாங்க ஆடிஷனுக்கு ம் அப்படின்னு சொன்னாங்க. என்ன சமைக்கணும், எத்தனை வெரைட்டிஸ்ன்னு கேட்டேன். ஏன்னா நான் எப்பயுமே எந்த சமையல் காம்படிஷன் பண்ணாலும் ஒரு முப்பது வெரைட்டிஸு அடுக்கி வச்சுருப்பேன். ஏன்னா அது நைட்டு ஃபுல்லாகவே சமைப்பேன்டா. எனக்கு சமையல் காம்படிஷன்றாவே தூக்கமே வராது. நான் என்ன பண்ணுவேன், முப்பது வெ வெரைட்டிஸ் செய்வேன். இல்லைன்னா குறைஞ்சது ஒரு பதினஞ்சு ஐட்டமாவது செய்வேன். இது வரைக்கும் சமைச்ச இதில் இல்லாமல் புதுசாக சமைச்சு எடுத்துகிட்டு போவேன். அப்படி போவேன், ஏதாவது ஒரு தட்டாவது வாங்கின்னு வந்துடுவேன். அது எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
அப்போ வந்து எத்தனை டிஷ்ஷு சமைக்கணும் அப்படின்னு கேட்டேன். டிஷ்ஷு அம்மா ரெண்டு போதுமாண்ணா. ரெண்டே ரெண்டா? ப்ரைஸ் கொடுத்துருவாங்களா அப்படி தான் கேட்டேனே நான். ப்ரைஸ் கொடுத்துருவாங்களாடான்னு கேட்டால் கண்டிப்பாக கொடுப்பாங்கம்மா அப்படின்னு சொன்னாங்க. சரி, நான் அப்புறம் எங்கள் அக்காட்ட சொன்னேன், அக்கா என்னை வந்து சமையல் காம்படிஷன் சென்னை கூப்பிட்ருக்காங்கன்னு. ஐயோ தனியாக போயிடுவியான்னு கேட்டாங்களே. ஆ போயிடுவேங்க்கா அப்படின்னு சொன்னேன். அக்கா எனக்கு வந்து அடுப்பு சரியாக எரியல, அது வந்து ஃப்ரிட்ஜு சரியாக இல்லைக்கா, நீங்கள் கொடுத்தது பழசு சரியாக ஓட மாட்டுது, எனக்கு ரெண்டுத்தில் எதனா ஒன்று கிடைக்குமா, ரெண்டு கையில் ஒன்று தொடுங்களா நம்ம போடா எது கிடச்சா வாங்கிட்டு வா, நீ ஏதாவது வாங்கிட்டு வருவ அப்படி. உண்மையாலுமே அன்னைக்கு தான் சமையல் காம்படிஷன், அன்னைக்கு தான் முடிஞ்சிடும், அன்னைக்கே வாங்கிட்டு வந்துடுவோம்னு நினச்சிட்டேன். அப்படி சொல்லிட்டு நைட்டு ஃபுல்லாக யோசிக்கிறேன். திருப்பி அந்த பொண்ணு எனக்கு வந்து பெரும்பாலும் ஃபோன் வரவே வராது, யாருமே கூப்பிட மாட்டாங்க, யாரும் இல்லையா. அந்த பொண்ணு தொடர்ந்து ஒரு நாளைக்கு ஒரு பத்து காலாவது பண்ணும். அம்மா நீங்கள் வந்து ஒரு தட்டு இருந்துச்சுன்னா அந்த தட்டில் நீங்கள் சமைச்சதெல்லாம் வாங்கி, அம்மா நான் கடையில் வெறும் கேழ்வரகு அடை தான்டா செஞ்சேன். பரவாயில்லம்மா, அதை வச்சு அதுக்கு தொட்டுக்கணும், தொட்டுக்க தக்காளி சட்னி இருக்குமா, அதை ஒரு கிண்ணத்தில் வச்சு ஒரு ஃபோட்டோ எடுமா. அப்புறம் சாயந்தரம் ஃபோன் பண்ணும், அம்மா இன்னைக்கு கடையில் என்ன போட்டு கொழுக்கட்டை போட்டிருக்கம்மா, கொழுக்கட்டையை ஏதாவது ஒரு கிண்ண மாடலில் செய்ய முடியுமா? ஆ இருக்குடா மாவு அப்படின்னு சொல்லிட்டு கிண்ண மாடலில் செஞ்சு அதுக்கு என்ன சட்னி, அது கொழுக்கட்டைக்கு இனிப்பு கொழுக்கட்டை செய்கிறோம், அதுக்கு என்ன தொட்டுக்குன்னு, இனிப்பு கொழுக்கட்டை தொட்டுக்க எதுவும் செய்யலாமான்னொன்னே, அம்மா இனிப்பு கொழுக்கட்டைக்கு உள்ளே தீனி வச்சுருக்கேன், ஆ வச்சிருக்கேன், அந்த தீனியை மேலே வச்சு கொடுங்கம்மா அப்படின்னு. இப்படியா ஒரு ஒரு ஃபோட்டோ டெய்லி நான் கிட்டத்தட்ட அந்த மாஸ்டர் ஷெஃப் போகிற வரைக்குமே நிறைய வாழை இலையில வச்சு வச்சு ஃபோட்டோஸ் அனுப்ப சொல்லினே இருக்கும். எனக்கு டெய்லி கால் பண்ணும், எனக்கு ஒரே சந்தோஷம். ஏன்னா இது வரைக்கும் யாருமே பேச மாட்டாங்களா, இருக்கா இல்லையா அப்படி எதுவும் கிடையாது, ஃபோன் இருக்காது. ஒரே ஆள் எங்கள் அக்கா பண்ணுவாங்க. எனக்கு தெரிஞ்சது சமைக்கிறது, வேலை, வீடு, இப்படி தான் போச்சு என் லைஃபு. அம்மா அப்பா உலகம், அக்கா தங்கச்சி உலகம், இப்படியே வாழ்ந்துட்டுனா அப்போ எனக்கு வந்து உண்மையாலுமே இந்த காம்படிஷன் இவ்வளோ பெருசாக இருக்கும், பிரம்மாண்டமாக இருக்கும், எதுவுமே தெரியாது. அந்த இருபது நாளும் அந்த பொண்ணு அப்படி இன்னைய வரைக்குமே எனக்கு பேசிகிட்டு இருக்காங்க. அப்பமா தான் அந்த பொண்ணு மாஸ்டர் ஷெஃப்பை பற்றி வந்து எனக்கு தெரியல, பிளேட்டிங் தெரியல, எப்படி சம் எப்படி அதை வந்து நம்ம வந்து அவங்களுக்கு ப்ரெசன்ட் பண்ணுறது எதுவுமே தெரிலனோட தான் மாஸ்டர் ஷெஃப் ஆஸ்திரேலியா கனடா அதோட லிங்க் அனுப்பிச்சு பொறுமையாக பாருங்கள் அப்படின்னு நைட்டு ஃபுல்லாக உட்காந்து பார்ப்பேன். இந்த மாதிரிலாம் கிச்சன் இருக்காது அப்படின்னு நினச்சிட்டேன். சரி ஒரு அப்போ எனக்கு வந்து எல்லாம் முடிஞ்சிச்சு. அப்புறம் ஆதார் கார்டெலாம் கேட்டாங்க. இதெல்லாம் எங்கள் வீட்டுக்கார்கிட்ட இருக்குது, வாங்க ரொம்ப கஷ்டப்பட்டேன்.
தனியா இருக்கேன், எனக்கு யாரும் கால் பண்ண மாட்டாங்க. ஆனா கணவர் பத்தியும் பேசுறீங்க. ஏன் கணவர் இருந்தும் தனியா இருக்கீங்க?
இல்லை அவரும் கேட்க மாட்டாரேடா, எதுவுமே கேட்க மாட்டார். காலையில் வேலைக்கு போகிறாங்களா, அவங்க வேலையை முடிச்சுட்டு திருப்பி வராங்களா. இப்போ நடுவில் ஃபோன் காலே வராது எனக்கு. எனக்கு ஃபோன் கால் எதுவும் பண்ண மாட்டாங்க. பண்ணுறது எங்கள் அக்கா. மிஞ்சி எல்லாருமே ஃபோன் எடுத்துன்னா ஒரு குட் மார்னிங் மெசேஜ் இருக்கும்ல, எனக்கு ஒரே ஜீவன் தான், என் தம்பி மட்டும்தான் குட் மார்னிங், அக்கா குட் மார்னிங், அவ்வளோதான்.
எனக்கு நாலே ஃப்ரெண்டு தான். என்கிட்ட என் காசு இல்லை பணம் இல்லைன்னு தெரிஞ்சோன்னே எல்லா ஃப்ரெண்ட்ஸும் போயிட்டாங்க. இப்போ இந்த நிமிஷம் வரைக்கும் புதுசு
எப்படி பயம் பயந்தீங்களா சென்னை வரணும், ஏன்னா பாண்டிச்சேரி விட்டு வரணும், அதுக்கப்புறம் பாம்பே போகணும்?
ரொம்ப கஷ்டம். எப்படி பண்ணேன்னு கேட்டிங்களா, இதே மாதிரி தான் நைட்டு உட்காந்து மூணு டிஷ் பண்ணேன். புளியங்கொட்டை பாயசம், மீன் முள்ளில் குழம்பு, அதுக்கப்புறம் சிக்கன் கனவா ரோல் செஞ்சுட்டேன். செஞ்சுட்டு அதை ப்ரெசென்ட் பண்ணுறதுக்கு கொட்டாங்குச்சி உட்காந்து ஒரு நாள் ஃபுல்லாக கொட்டாங்குச்சி இழைச்சி எடுத்து க்ளீன் பண்ணிவிட்டு அதே தேங்காய் நாரில் அதுக்கு அடி பகுதி செஞ்சுட்டேன். எனக்கு எவ்வளோ பெரிய விஷயம் பாருங்களேன். எனக்கு இதெல்லாம் செஞ்சு எடுத்துன்னு போகணும், ட்ரே எடுக்கணும். ட்ரே இல்லை வேறு விஷயம், பட் ட்ரே வைக்கணும்னு கூட எனக்கு தோணலைடா. நைட்டு ரெண்டரை மணிக்கு பஸ் ஏறி காலையில் ஆறரைக்கெல்லாம் வந்துட்டேன். எம்ஜிஆர் காலேஜ் எனக்கு தெரியாது, மதுரை வாயில் ஃபஸ்ட் டைம். என்னை எங்கள் அக்கா பையன் வண்டியில் ஏற்றி விட்டு டிரைவர்கிட்ட கண்டக்டர் சத்தியமாக எங்கள் அம்மாவுக்கு ஒன்றுமே தெரியாது, எங்கேயாவது இறக்கி விட்டிங்கன்னா கண்டிப்பாக முழிப்பாங்க, அதனால் மதுரை வாயிலில் கண்டிப்பாக உங்களை இறக்கி விட்ருங்க. அங்கே இறங்கிட்டு அந்த பொண்ணு பவித்ரா சென்னையிலேருந்து ஃபோன் இது பாம்பேலேருந்து ஃபோன் பண்ணாங்க. அவங்களுக்கு ஃபோன் பண்ணி அட்ரஸ் கேட்குறேன், ஆட்டோ டிரைவர்கிட்ட கொடுக்க சொன்னாங்க. ஆட்டோ டிரைவர் கொடுத்தோன்னே பக்கம்தாம்மா நான் கூப்பிட்டு போய் வரேம்மா, நூறுரூவா தாம்மா ஆகும்னாரு. சரி நான் அவர்கிட்ட கொடுத்துட்டு கரெக்டாக போய் நிற்கிறேன். எல்லாம் அதே காலேஜ் தான், ஒரு கேமராமேன் இல்லை, எதுவும் இல்லை. நான் போனதுக்கப்புறம் தான் கேமராலேருந்து எல்லாமே வருது, லைட்லேருந்து. அப்புறமா அந்த பொண்ணு நீங்கள் அங்கே தான் போயிட்டீங்களா கன்ஃபார்மாக, ஃபோட்டோ எடுத்து எனக்கு கவிதாம்மா அனுப்புங்க அப்படின்னு ஃபோட்டோ எடுத்து அனுப்பிச்சிட்டு எல்லாம் செட் பண்ணுற வரைக்கும் உட்காந்துருக்கேன். எனக்கு அந்த பழைய காலத்து சமையல் வந்து இந்த விஷயத்தில் வந்து சசி செல்லையாவுக்கு நான் ரொம்ப நன்றி சொல்லணும். ஏன்னு கேட்டிங்கன்னு வச்சிங்களா, மாஸ்டர் ஷெஃப்பில் எல்லாருமே அவர்கிட்ட இங்கிலீஷில் பேசினாங்க, நான் மட்டும்தான் தமிழில் பேசினேன். ஆனால் அவர் எனக்கு எப்படி தெரியுமா ரெஸ்பான்ஸ் பண்ணார், மரியாதையாக பேசினாருடா. இவ்வளோ பெரிய மனுஷன், சொல்லுங்க கவிதா அப்படின்னு கேட்டார். சார் எனக்கு எல்லாருமே வெளிநாட்டு சமையல் சமைக்கிறாங்க சார், நான் வெறும் அம்மியில் அரைக்கிற ஐட்டமாக செய்கிறேன் சார். அப்படி இப்படி என்னை பார்த்துட்டு, நீங்கள் எங்கே நிற்கிறீங்கன்னு தெரியுமா, ஏன் கவிதா நீங்கள் இப்படி நினைக்கிறீங்க, உங்களுக்கு தெரிஞ்ச சமையல் அவங்களுக்கு தெரியாது, அவங்களுக்கு தெரிஞ்சது உங்களுக்கு தெரியாது, உங்கள் சமையலில் நூறு பர்சன்டேஜ் நீங்கள் கொடுங்க, உங்களால் முடியும் அப்படின்னு பதில் சொன்னாருடா. எனக்கு நான் இப்படியே பார்க்குறேன். ஏன்னா பெரும்பாலுமே எனக்கு வந்து இங்கிலீஷ் ஹிந்தி தெரியாததுனால யார் பேசினாலும் அவங்க வாயே பார்த்துட்டு இருப்பேன். ஏன்னா அவங்க என்ன சொல்கிறாங்க, ஏதாவது சொல்லி தராங்கன்னா அவங்க கை என்ன செய்யுது, எதை எடுக்குது, அது எனக்கு அவ்வளோதான் தெரியும், கற்றுக்குவீங்க நீங்கள் அப்படி சொன்னார்.
அப்படி நீங்க வாங்கின நிறைய நிறைய இப்போ சசி எல்லாமே வந்து master chef Australia win title winner அவரு.
ஆ winner.
ஸோ அவர் வந்து அந்த ஒரு பொசிஷன். அது அதே மாதிரி நம்ம நாட்டிலேயே நிறைய பெரிய பெரிய ஷெஃப் கிட்ட நீங்க பாராட்டு வாங்கியிருக்கீங்க இல்லையா?
ஆமாண்டா. ஷெஃப் தீனா சார் வந்து பாண்டிச்சேரி குயின் ப்ரைஸ் கொடுத்தாரு.
அந்த
அப்போ அவர் சொன்னார், நான் ஓம் லேகியம், அதாவது துத்தி இலையில வந்து லேகியம் பண்ணியிருந்தேன். அதே துத்தி இலை பூவிலே ஒரு ஃப்ரெஷ் ஜூஸ் போடுவேன். ஆனால் நான் அன்றைக்கி முப்பத்தி ரெண்டு ஐட்டம் செஞ்சுன்னு போனேன். முப்பத்தி ரெண்டு ஐட்டமும் நின்று சாப்பிட்டாரு.
சாப்பிட்டு களி இவ்வளோ சாஃப்டாக எப்படி கவிதா பண்ணீங்க? ஒரு ஒரு விஷயத்தையும் இந்த பனம்பழத்தை எப்படி கிடச்சிது உங்களுக்கு? பனம்பழம் எப்படி சுட்டிங்க? எப்படி பனம்பழத்தில் ஜூஸு? ஒரு ஒரு விஷயத்தையும் டேஸ்ட் பார்க்குறாருடா. நானே சரி எதுவும் பார்க்க மாட்டாங்களோ இப்படியே வச்சுருக்கோம், இப்படியே பார்க்குறேன். எனக்கு வந்து பிளேட்டிங் தெரியாது இல்லையா? வாழை இலையில ஹார்ட் மாடலில் கட் பண்ணிட்டேன், நீட்டு மாடலில் கட் பண்ணிட்டு முப்பத்தி ஏழும் அடுக்கி வச்சுருக்கிறேன். இந்த நீட்டுக்கும் அந்த நீட்டுக்கும். இன்னை வரைக்கும் நான் சொல்கிறேன்டா, மாஸ்டர் ஷெஃப் கிச்சன் உள்ளே போனதுக்கப்புறம் தான் இது இவ்வளோ பிரம்மாண்டம் அப்படின்றது தெரிஞ்சது. அதுக்கப்புறம் அதை விட்டுட்டு வெளியில் வந்ததுக்கப்புறம் நிறைய ஃபோன் கால்ஸ் வந்துச்சு. அந்த அப்போ எல்லாரும் பாராட்டுறாங்க. ஒரு ஒரு விஷயம் பாராட்டுகள். எனக்கு இது வரைக்கும் ஒரு நாளும் சாப்பாடு நல்லா இருந்தது வார்த்தை கேட்டதே கிடையாது. நான் எது சமைச்சு வச்சிருந்தாலும் நானாக கேட்பேன், எங்க நல்லா இருக்கா? நல்லா இருந்தால் சொல்ல மாட்டேனே, சும்மா நல்லா ப அப்படின்றாரு. உடனே நான் என்ன பண்ணுவேன், சரி ஓகே நல்லா தான் செய்யல அவளுக்கு. ஒரே விஷயம் ஒரே பாராட்டுதல் இவன் தான், அம்மா சூப்பராக இருந்ததும்மா அப்படி. இவன் நான் அப்பா கேட்ட அடுத்த செகண்ட் இவன்ட்டு வந்து பதில் வரும். சில சமயம் இவனுக்கு வளர்கிற வரைக்கும் தெரியல. ஜஸ்ட்டு இவன் வந்து ஒரு ரெண்டு வருஷமாக தான் சொல்ல ஆரம்பித்தானே. அப்போ இவன் சின்ன குழந்தையா இருக்கும்போது இவன் சாப்பிடும்போது தெரியும், இவன் நிறைய சாப்பிட்டான்னா அது சாப்பாடு நல்லா இருக்குது, டேஸ்ட்டாக இருக்குது அப்படின்றது இவனை வச்சு பார்த்துக்குவேன். நமக்கு சமைக்கிறவங்களுக்கே எல்லாம் நல்லா இருக்கிற மாதிரி தானே ஃபீல் ஆகும். அதனால் யாராவது சொல்ல மாட்டாங்களா, பாராட்ட மாட்டாங்களா? ஆனால் அவ்வளோ ஒரு இதுக்கு அப்புறம் இவ்வளோ பாராட்டுகள் வந்து நீங்கள்லாம் எனக்கு ரொம்ப புதுசாக தெரியுறீங்கடா. உண்மையாக சொல், ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நிறைய பேர் கால் பண்ணி ரெசிபி சொல்லித்தாங்க. எனக்கு இப்போ ஆன்லைனில் கோகுலகிருஷ்ணன் சென்னையிலேருந்து தான் ஒரு பையன், அந்த தம்பி வந்து என்ன சொன்னாங்கன்னா, நான் மாம் பேங்க்கில் ஒர்க் பண்ணுறேம்மா, என்னால் உங்களை நேரில் பார்க்க முடியாது, ஆன்லைன் கிளாஸ் எடுங்க அப்படின்னு. வாரத்து வாரத்தில் ரெண்டே நாள் கிளாஸ், ஆயிரரூபா காசு அவ்வளோதான். இப்போதைக்கு அந்த ஒரு ரவுண்ட் தான் போயிட்டுருக்கு. சரி அடுத்தவங்க எல்லோரும் கேட்குறாங்க, எடுக்கிறீங்களா எடுங்க, எல்லாருக்கும் போய் சொல்கிறேன். முடிஞ்ச வரைக்கும் தமிழில் கேளுங்க. எல்லாருக்கும் வாய்ஸ் நோட்ஸ் அனுப்பிச்சிருக்கேன். அம்மா இங்கிலீஷ் படிக்க முடியல, எனக்கு அது ரொம்ப கஷ்டம், நீங்கள் தமிழில் சொல்லுங்கள். நான் எல்லாருக்கும் வாய்ஸ் தான் அனுப்பிச்சிட்ருக்கேன்.
ஸோ மாஸ்டர் ஷெஃப் போனதுக்கப்புறம் பாம்பே போயிட்டு புது ஊர், மொழி தெரியாதுன்றப்போ உங்களுக்கு ஏதாவது பயம் இருந்துச்சா? இல்லை அங்கே போய் நம்ம ஏதாவது சமாளிச்சிடலாம் செஞ்சிடலாம் அப்படின்ற ஒரு கான்ஃபிடன்ஸ் இருந்துச்சா?
வாய்ப்பே இல்லைடா. எனக்கு ப அக்கா பையன் கூட வந்து சேஃபாக என்னை கொண்டு வந்து விட்றதுக்கு மாஸ்டர் ஷெஃப் டீம்லேருந்தே அக்கா ஃபேமிலியில் அக்கா பையன்ட்டெல்லாம் பேசினாங்க. அவங்களால ஒன்றுமே பண்ண முடியாது, தமிழை தவிர வேறு எதுவும் தெரியாது அம்மாக்குன்னா. சரி நீங்கள் கொண்டு வந்து அம்மா சேஃபாக விட்டுடுங்க, அங்கேருந்து நாங்கள் கொண்டு வர்றது எங்களுடைய பொறுப்பு அப்படின்னாங்க. அப்புறமா மாமா காசு ரெடி பண்ணி கொடுத்தாங்க, ஏர்போர்ட் டிக்கெட்டு எல்லாம் புதுசு. நம்மளாம் ஃப்ளைட்டில் ஏறுறோமா அப்படின்னு யோசிச்சு சுற்றி சுற்றி பார்க்குற ஒரே சந்தோஷம். என்னோடய லைஃப்பில் நான் ரொம்ப சந்தோஷமாக இருந்த தருணங்கள் அந்த பாம்பேலேருந்து அஞ்சு மாதம் செம்ம சந்தோஷமாக இருந்தேன். அம்மா கூட இருந்தால் எவ்வளோ சந்தோஷம் இருக்குமோ அவ்வளோ சந்தோஷமாக இருந்தேன். நல்லா பார்த்துக்கிட்டாங்க.
சாப்பாடுலேருந்து எந்த ஒரு குறையும் சொல்ல முடியாது. கேமரா முன்னாடி அழுகுறோம், யாராவது தப்பாக நினைப்பாங்க. தெரியல, அழுக வந்தது அழுத, சிரிப்பு வந்து சிரிச்சது. யாராவது என்னுடைய ஆதங்கத்தை கேட்கும், எங்கள் அக்காவோ மாமாவோ என்ன பிரச்சனைன்னு ஒரு வார்த்தையும் கேட்கல. ஏதோ பிரச்சனை, கோவமா வெளியில் வந்திருக்கா அப்படின்னு.
ஆனா அஹ், இப்போ இந்த கணவர் வந்து எப்போ சந்திச்சீங்க? எப்படி காதல் திருமணமா இல்ல அரேஞ்ச் மேரேஜா?
இல்லை இல்லைடா, என்னோடய ஃபஸ்ட்டு மேரேஜ் வந்து எனக்கு இருபத்தேழு வயசு இருக்கும்போது ஆச்சு. இருபத்தெட்டு வருஷம்தான். அதாவது எனக்கு இருபத்தெட்டு ஸ்டார்டிங் அப்பயே இறந்துட்டார். அவருக்கு மனநல சரியில்லை, அதெல்லாம் எனக்கு எதுவுமே தெரியல. நான் எனக்கு தெரிஞ்சதெல்லாம் வீடு தானடா உலகமாக வாழ்ந்துட்டு இருந்தேன். அவர் ஒரே வருஷத்தில் இறந்துட்டாருன்னொடனே என்னால் அது எப்படி இறந்தார், ஏன் அவர் போய் தண்ணியில் இறங்குனாரு, ஏன் கோவமாக இருந்தார், இவர் ஏன் இப்படி மிஸ்பிஹேவாக இருந்தார், ஒன்றும் தெரியல. இறந்துட்டார். அது எனக்கு வந்து ஆமாம், அவர் மனநிலை சரியில்லைன்றது தெரியாமே கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்க.
அதெல்லாம் தெரியாம கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்களா?
ஒரு எட்டு மாதம் ஒம்பது மாதத்துக்குள்ளே நான் ஆறு மாதத்துலேயே சண்டை போட்டு என்னை வீட்டில் கூட்டின்னு வந்து வச்சுருக்காங்க. உங்கள் பிள்ளை ட்ரீட்மெண்ட் பார்த்து என் பொண்ணை கொண்டு வந்து கூட்டின்னு போங்க அப்படின்னு சொல்லிட்டு வரோம். சொல்லிட்டு வந்து மூணு மா கொஞ்ச நாள்லேயே தண்ணியில் போய் விழுந்துட்டார். ஆனால் அவர் செத்ததே எனக்கு தெரியாது, செத்ததே தெரியாது. மறுநாள் தான் தெரிஞ்சதே எங்களுக்கு. ஆனால் என்ன சொல்லியிருக்காங்க, எனக்கு வந்து எங்கள் அப்பா அம்மா கிட்டே இன்ஃபார்ம் பண்ணும், அவங்க தான் வந்து என் பொண்ணு வாழவே இல்லை, அது ஏன் என் பொண்ணுக்கிட்ட சொல்லி கஷ்டப்படுத்தணும்னு நாங்கள் சொல்ல மாட்டோம்னு சொல்லிட்டாங்க. மறுநாள் தெரிஞ்சுது. எவ்வளோ கஷ்டம் இருந்துச்சு. இறந்துட்டார், நேற்று இறந்துட்டார், தண்ணியில் வந்து நேற்று இறந்துட்டாங்க, மறுநாள் தான் எடுப்பாங்கன்னு சொல்லிட்டு நேராக விழுப்புரம் போய் மார்ச்சூரில் போய் நிற்கிறேன். யாரை கேட்குறதுன்னு தெரியல. மார்ச்சூர் வாசலில் போய் நிற்க, இங்கே தானே டெட், என்ன கேட்குற செத்து போனவங்களே எங்கே இருப்பாங்க, இந்த இடத்துல இருப்பாங்க, போனேன் பிணம் அறைக்கு போயிடுமா, அங்கே போய் நிற்கிறேன், யாரை கேட்குறதுன்னே தெரியல. ஆக்சிடெண்ட் ஆனவங்க அந்த இது அந்த அனுபவம் இன்னை வரைக்கும் என்னால் மறக்கவே முடியல, தெரியல.
அதுக்கப்புறம் என்ன பண்ணீங்க?
அதுக்கப்புறம் மாமா வந்து என்னை கூப்பிட்டுட்டு, ஏன் செத்துட்டாரு, முடிஞ்சு போச்சு விடு. ஒரு மாதம் எங்கள் அம்மாட்ட பேசாமே இருந்தேன், சொல்லலைன்னு சொல்லிட்டு.
சொல்லல என்ன? ம்.
அதுக்கப்புறமா தான் கொஞ்சம் கொஞ்சமாக லைஃப் மாற்றி எனக்கு நான் வந்து பியூட்டிஷியன் முடித்தேன். சின்னதாக ஒரு கடை வச்சு தந்து எட்டு வருஷம் அம்மா கூடயே தான் இருந்தேன். அதுக்கப்புறம் அம்மா கேன்சர் வந்தது பிறகு அம்மா செத்துருவேன், பொண்ணில் தனியாக இருக்கும்னுட்டு தான் செகண்ட் லைஃப் ஸ்டார்ட் பண்ணுது.
ஆனா இது இது எதுக்குமே உங்க கணவர் வரலையா? ஏன்? ஏன்னா நீங்க தனியா போனேன்.
இல்லை, நான் பேசி பல பதிமூணு பதினாலு மாதம் ஆயிடுச்சுடா. பேச பேச்சுவார்த்தையே கிடையாது, மேலே ஆயிடுச்சு.
கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு மேல. என்னாச்சு?
அது அவருக்கு வந்து வேறு அஃபரில் இருந்ததுனால எனக்கு பிடிக்கல, ஒத்துக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. நான் வந்து ஏன் அப்படின்னு கேட்டேன், நீ குண்டா இருக்கிற எனக்கு பிடிக்கலன்ட்டு. சார் ஓகே, பிடிக்கலன்ற இடத்துல வந்து எல்லாருமே சொன்னாங்க, போலீஸ் கம்ப்ளைண்ட் பண்ணு, அது பண்ணு. ஒரே விஷயந்தான், பிடிக்காத விஷயத்தில் போய் திருப்பி திருப்பி சண்டை போட்டு எதை என்ன பண்ண போகிறோம்டா, நம்ம வாழ போகிறோம்.
எனக்கு வந்து இதே தப்ப உங்களை பிடிக்கல, நான் வேற ஒருத்தரை பார்க்குறேன் அப்படின்னு சொன்னால் ஏற்றுக்குவீங்களா? சமுதாயம் தான் ஏற்றுக்குமா? அதான் நான் ஏன் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு வாழணும்? அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும்னா எப்படி அட்ஜஸ்ட் பண்ணுறது?
அவர் சொன்னாரா?
என்ன அட்ஜஸ்ட் பண்ணிக்க, இதெல்லாம் ஊர் உலகத்தில் நடக்காதா? இதே தப்பு நான் செஞ்சுட்டு ஊர் உலகத்தில் நடக்காதா சொன்னால் ஏற்றுக்குவாரா இவர்? நான் ஏன் ஏற்றுக்கணும்? உனக்கு வந்து படிப்பறிவு கிடையாது, வெளியில் போனால் வாழ தெரியாது, உன் கையில் காசு இல்லை, எப்படி நீ வெளியில் போகிறன்ற? பிச்சை தான் எடுக்கணும். இல்லைன்னா நீ வந்து சாமான் கழுவ, வீட்டு வேலை செய். நான் வீட்டு வேலை செஞ்சாலும் பரவாயில்ல, என்னால் வாழ முடியும். சரி நீ போய் கஷ்டப்படு, பிள்ளைங்கள்லாம் கொடுக்க முடியாது, பரவாயில்ல வச்சுக்கோங்க. உன்னால் சம்பாதிக்க முடியாத ஒரு சூழ்நிலை வரும். ஜஸ்ட்டு போன போல் ஒரு மூணு மாதத்தில் ஓடேந்துருவ, இல்லை முப்பது நாள் கூட இருக்க முடியாது. உனக்கு யார் இருக்கிறா? அக்கா தங்கச்சி இருக்காங்களா? அண்ணன் தம்பி இருக்காங்களா? யார் வீட்டுக்கும் போக மாட்டே நீ. தெரியுது பாருங்க அவளுக்கு.
இப்படியே சொல்றாரா?
ஆ யார் வீடும் இல்லைன்றதும் தெரியுது, யார் வீட்டுக்கும் நான் போக மாட்டேன்றதும் தெரியுது, எல்லாமே தெரியுதுடா அவருக்கு. உன்கிட்ட காசு இல்லைன்றதும் தெரியுது. தைரியமாக சொன்னார், போய் பாரு சொன்ன.
சோ பசங்களை உங்க கூட கொடுக்கல, நீங்க அவரை விட்டு வந்துட்டீங்களா?
கொடுக்கவே மாட்டேன்ட்டாரு. விட்டுட்டு வீட்டை விட்டு வெளியில் வரும்போது இவன் மட்டும்தான் என்னை கேட்டான், என்னவோ சண்டை நடக்குதுன்னு பிள்ளைக்கு இன்னை வரைக்கும் சரியாக புரியல அவனுக்கு. பட் ஆனால் கேட்குறான், அம்மா நான் வரேம்மா உன் கூட அப்படின்றான். இல்லை நான் சொல்கிறேன், இல்லைப்பா அம்மா சம்பாதிக்கும் போது கூப்பிட்டுக்கிறேன், நீ அப்பா கூட இரு அப்படின்னு சொல்லிட்டு. இத்தனைக்கும் அவருக்கு இவனுக்கு வந்து ஸ்கூல் ஃபீஸ் கட்டாமல் நிறுத்திட்டாரு. எவ்வளோ என்னை டைட் பண்ண முடியுமோ, ஏன்னா பணத்தை வச்சு டைட் பண்ணிட்டுனா இவங்களால் எங்கேயும் போக முடியாதுன்றது தான். ஒரு ஒரு குழுவும் சரி, ஒரு ஒரு இடத்துலையும் ரொம்ப கஷ்டப்பட்டேன், பதில் சொல்ல முடியல.
என்ன பண்ணீங்க வெளியே வந்து?
ஸ்கூல் ஃபீஸ்க்கு ரொம்ப கஷ்டப்பட்டேன்டா. வந்தேன், சூசைட் பண்ணிக்கிறது கடலில் போய் இறங்குனேன். ஒரு நாள் ஃபுல்லாக அழுதேன். ஏன் நேற்று வரைக்குமே நான் நேற்று தம்பி ஸ்கூலுக்கு போகிறேன், முப்பத்தோராயிரம் கட்டுங்க, ப்ளஸ் ஒரு இருபதாயிரம் கட்டணும், ஐம்பத்தோராயிரம் கட்டுங்க ஸ்கூலுக்குன்ற. எவ்வளோ விஷயத்த ம ஆனால் என்னோடய கஸ்பரே சொன்னாங்க, எதுலேயும் அழக்கூடாது நீங்கள். முடியலடா, அழக்கூடாது தான் நினைக்கிறேன்.
இப்ப அவரு கிட்ட பேசுறது எதுவும் இருக்கா?
ஒரே விஷயந்தான், செத்தா கூட அவர் என்னை பார்க்கவே கூடாது, பார்க்கவே கூடாதுடா. இது இது வந்து எவ்வளோ பெரிய நம்பிக்கை துரோகம். இந்த துரோகத்தை எப்படி நான் மன்னிக்க முடியும்?
குண்டா இருக்கேன்றதுனால ஒருத்தர் வந்து நான் நீ வேண்டான்னு நான் இன்னொருத்தியோட இருக்கிறேன் அப்படின்னு சொல்றது, அந்த ராத்திரி எவ்வளோ உடஞ்சிங்க அக்கா?
பிடிக்கல அப்படின்னு சொன்ன பதிலே சொல்ல முடியலடா. திருப்பி திருப்பி வாழ்க்கையில் போராட்டங்கள் ஓகே, போராட்டமே வாழ்க்கையாக போயிடுது.
அவர் என்ன பண்ணலாம்?
ஒன்றும் பண்ண தேவையில்ல, நான் நல்லா வாழணும், அதுதான் வாழணும்.
அவர் முன்னாடி நம்ம வாழ்ந்து காமிக்கணும் இல்லையா?
அது என் பசங்களோட வாழணும்.
பட் ஒரு தைரியத்துல வெளியே வந்துட்டோம், என்ன பண்ண போறோம் என்ன?
பா உலகம் பெருசுடா, மனுஷால் பெருசு. எத்தனை விதமாக எவ்வளோ கஷ்டங்க. நேற்று ஒன் ஹவர் பேசுகிறேன்டா தம்பிக்கு ஸ்கூலில். காசு கட்டிட்டு ஸ்கூலில் சேருங்கன்றாங்க. ஏன்னா அவ்வளோ அமௌண்ட்டை நிறுத்திட்டாரு. ஜனவரியில் இவன் ஸ்கூல்லேருந்து நின்றுட்டான். எங்கள் அக்கா ஃபோன் பண்ணி இந்த மாதிரி தம்பி வந்துட்டான்னு சொல்கிறாங்க. நான் மாஸ்டர் ஷெஃப்பில் ஷூட்டிங்கில் இருக்கேன், வந்து ஒன்றும் பண்ண முடியல. நான் சொல்லிட்டேன் மாமாவுக்கு உடனே கால் பண்ண, மாமா என்னை நம்பி என் புள்ள வந்துட்டான், நீங்கள் பார்த்துக்கங்க. ஒரே வார்த்தை சொன்னார், நீ போயிட்டு வர வரைக்கும் நான் பார்த்துக்கிறேன், கவலைப்படாத, அவனை டியூஷன் சேர்க்குறேன். பட் நாங்கள் இருக்கிற இதில் வந்து ஃபீஸ் கட்ட முடியாதும்மா அப்படின்ட்டு. சரிங்க மாமா, அவனை பத்திரமா மட்டும் பார்த்து பத்திரமா பார்த்துக்கினா போதும் இல்லையா, நம்ம பிள்ளைய பார்த்துக்கிட்டா போதும்.
அவங்க அப்பாட்டேருந்து வந்துட்டாரா?
வந்துட்டான், தனியாக வந்துட்டான்.
எப்படி வந்தீங்க?
சைக்கிள்.
சைக்கிள்ல வந்தீங்களா? ஏன் அம்மா பார்க்கணும்னு ஆசையில வந்துட்டீங்களா? அம்மா ரொம்ப பிடிக்குமா?
ம்
டிவியில பாத்தீங்களா அம்மாவை?
ஆ பாய்.
பாத்தீங்களா? எப்படி இருந்துச்சு?
சந்தோஷமாக இருந்ததுன்னு சொல்லிட்டு
ஃப்ரெண்ட்ஸ்டெல்லாம் சொன்னீங்களா?
சொன்னேன்.
என்ன சொன்னாங்க?
ஓகேடா போயிட்டு வரட்டும், அதுக்கப்புறம் போகலாம் சொல்லிட்டு அவனுக்கு காணான்னு கேட்டதுக்கப்புறம் சொன்னேன்.
ஆ,
சரிடான்னு சொன்னான்.
ஏன் அம்மா அப்பா ஓடி வந்துட்டீங்க? ஆ
ஜெயந்த் வந்து வெளில ஓடிட்டான்னு சொல்லிட்டு பிடிக்க வந்தேன்.
ஆ,
வண்டி வந்து இடிக்க வந்துச்சுன்னு சொல்லிட்டு அடிச்சிட்டாங்க.
யார் அடிச்சாங்க?
அப்பா
அப்பா அடிச்சாரா? எங்க அடிச்சாரு?
இங்கே அடிச்சு காயமாயிடுச்சு. அதனால் அம்மா எடுத்துன்னு வந்ததுக்கு டிவிஎஸ்எக்ஸ் பார்த்துட்டு உள்ளே போயிட்டு அங்கேயும் கேட்டேன் இல்லைன்னாங்க.
ஆ,
சரின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா கிட்ட பெரியம்மாவுக்கு ஃபோன் பண்ணால் அவங்க வந்து இட்டுன்னு
தைரியமா வந்துட்டீங்க, பயம் இல்லையா உங்களுக்கு?
நான் வந்து போயிட்டு வரலான்னு சொல்லிட்டு போனேன்.
ஆ,
அந் அப்படியே அம்மா கூட இருந்தேன்.
அப்படியே அம்மா கூட இருந்துட்டீங்க. அப்பா எப்படி பார்த்துப்பாரு உங்களை?
அவங்க அப்பா பற்றி கேட்டால் சொல்ல மாட்டா, விட்டுருங்க.
அப்படியா? அப்பா பிடிக்குமா அம்மா பிடிக்குமா?
ஆமாம்,
அம்மா பிடிக்குமா? அம்மா சமைக்கிறதுல எது ரொம்ப பிடிக்கும்?
எல்லாமே பிடிக்கும். அதிகமாக ஐஸ்கிரீமு, கேக்கு அந்த மாதிரி செஞ்சு தருவாங்க, அதுதான் ரொம்ப பிடிக்கும்.
உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து சாப்பிட்ருக்காங்களா அம்மாவோட சமையல்?
ஆ சாப்பிட்டுருக்காங்க.
அவங்களுக்கு எல்லாம் என்ன ரொம்ப பிடிக்கும்?
அதுலேயே ஒரு பாட் ஐஸ்கிரீம்னு ஒன்று செய்வாங்க, அதுதான் ரொம்ப பிடிக்கும். ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாருக்குமே சேர்த்து.
பா, எவ்வளோலாம் கஷ்டம் இருந்தாலும் பையன் வந்து இவ்வளோ சந்தோஷமா நீங்க சமைக்கிறது சாப்பிடும்போது எப்படி இருக்கும்மா?
ரொம்ப சந்தோஷம்டா. அதே ஊர்லேருந்து ஆறு மாதம் பார்க்கல. ஒரு டைம் ஸ்கூலில் போயிட்டு இவன் சைக்கிள் ஓட்டிகிட்டு போகிறது அப்படியே எட்ட இருந்து பார்த்து அன்னைக்கு ஃபுல்லாக கொஞ்சம் திருப்தியாக அந்த பிள்ளைய பார்த்தோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் என் பிள்ளை வந்து அவ்வளோ தூரம் சைக்கிள் மிஷின் வந்து நான் கொடுத்துன்னு இருக்கிற வீட்டில் என்னோடய டிவிஎஸ் எக்ஸல் பார்த்துட்டு அம்மாவோட நம்பருன்னு தெரிஞ்சு சொல்கிறான் என்கிட்ட. நாலு வாட்டி போய் போயிட்டு அது நம்ம வண்டி தானான்னு கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு ஆன்ட்டிகிட்ட போய் கேட்டோம். ஆமாம் அம்மா இங்கே தான், ஆனால் இங்கே இல்லைப்பா பாம்பே போயிருக்காங்க. எனக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வீடு கொடுக்கும்போது நான் தனியாக இருக்கிறேன்னு சொல்லிட்டு ஹவுஸ் ஓனர்லாம் யோசிச்சாங்கடா. அப்போ நான் சொன்னேன், இல்லை எனக்கு வந்து அக்கா மாமாலாம் இருக்கிறாங்க, சப்போஸ் எனக்கு ஏதாவது ஒன்று ஆச்சுன்னா அக்கா நம்பருக்கு, மாமா நம்பருக்கு, ஏதாவது நம்ம அனாதையாக செத்துறக்கூடாதுன்னு ஒரு எண்ணம். அப்போ நான் அந்த நம்பர்லாம் அவங்க கிட்ட கொடுத்து வச்சுருந்தேன். பாம்பே போகும்போது ஒரு வாட்டி ரிப்பீட் கொடுத்துட்டு போனேன். அப்போ அவங்க அந்த நம்பர் டைரியில் எழுதி வச்சிருந்து, இந்த மாதிரி தம்பி வந்துட்டான் அப்படின்னு எங்கள் அக்கா ஃபோன் பண்ணோடனே எங்கள் அக்கா வந்து அழுதுட்டு, எங்கள் அக்கா வந்து என்கிட்ட என்ன சொன்னாங்கன்னா, நீ மாஸ்டர் ஷெஃப் ஜெயிச்சுட்டு எனக்கு கால் பண்ணு, அந்த கால் தான் நீ நான் உனக்கு பண்ணுறது, நான் நடுவில் பண்ண மாட்டேன்னு சொன்னாங்க. ஆனால் நிஜமாக அப்படியே இருந்தாங்கடா அவங்க. என் புள்ள வந்ததுக்கப்புறம் தான் இந்த மாதிரி தம்பி அடிச்சிட்டாங்க, இங்கெல்லாம் காயமாக இருந்தது, மூஞ்சி வீங்கிருக்கு, இந்த சைடெலாம் அவ்வளோ. ஏன் அவ்வளோ அடித்தார் அப்பா நான் கேட்டேன். என்னோட சின்ன பையன் மூணு வயசு குழ ரெண்டு வயசு குழந்தை எல்லாம் அவன் ரோட்டுக்கு ஓடிட்டானான், குழந்தைய ஓட விட்டுட்டே நீ பார்க்கக்கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு இவன் ஓடி போய் தூக்குறதுக்குள்ளே அவன் கவுந்து விழுந்துட்டான்னு அடிச்சிட்டாருன்னு சொன்னான். சரி ஆ சரி அப்பா தானே அடிச்சாங்க, நான் போக மாட்டேன். அவன் அப்போ அப்போ லாஸ்ட்டாக ஒரு வார்த்தை சொன்னான், எனக்கு அப்பா பிடிக்கல வேண்டாம். அவனுக்கு அப்பா ரொம்ப பிடிக்கும் உண்மையா. நாள் ஃபுல்லாக என் கூட இருப்பான். நான் நைட்டு வந்தோன்னே அவங்க அப்பா தான், அவங்க அப்பா நெஞ்சிலே படுத்து தூங்குவான் இந்த வயசுலேயும். நான் பார்த்துட்டு சரி தூங்கட்டும் நான் சொல்லுவேன். ஏன்னா கொஞ்சம் டிரைவர் வேலை செஞ்சுட்டு வர்றாருன்ட்டு கொஞ்சம் அப்பாவுக்கு ஃப்ரீ விடுப்பா அப்படின்னா, இல்லை அவன் படுத்துட்டு இருக்கட்டும் அப்படின்னு. எங்களுக்கு எப்படி தான் ஓடுச்சு. இவனை பிரியக்குள்ளே பத்து வயசு, என் சின்ன பையனை பிரியக்குள்ளே ரெண்டு வயசு குழந்தை.
எப்படி விட்டு வந்தீங்க ரெண்டு வயசு குழந்தைய?
ஆமாம், ரெண்டு வயசு குழந்தை விட்டுட்டு தான் எட்ட வந்தேனே. வேணாம், நான் குழந்தைய தூக்கிட்டு போகிறேன்னா முடிய முடியுதுன்ட்டு. ஏன்னா நான் போயிட்டு அடுத்து ரிட்டன் குழந்தைங்களுக்கோசம் வந்துடுவேன்னு அவருடைய கணிப்பு. அதுதான் எனக்கு ஒரு ஒரு ஆசையும் இல்லைடா. ஒரே ஒரு நாள் நான் சம்பாரிச்சிட்டேன், என் பசங்க கூட வாழறேன், ஒரே நாள் சொல்லிட்டு நறு மறுநாள் செத்துட்டா கூட சந்தோஷம்தான். ஏன்னா இப்போ நான் வந்து அந்த ஒரு டாக்லேயே தான் ஓடிட்டு இருக்கேன்டா. நேற்று அவங்க சார்கிட்ட கூட சொன்னேன், சார் ப்ளீஸ் என் பையன் படிக்கணும், கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கன்னா. அவர் சொல்லிட்டார், பழைய பேலன்ஸ் முப்பத்தோராயிரம் யாருமா அட்ஜஸ்ட் பண்ணுவாங்க, நான் ஃபஸ்ட் இப்போ கட்டுற ஃபீஸ் கூட நீ மாதம் ரெண்டாயிரரூவா கட்டிடு, இவனுக்கு முப்பதாயிரம் எனக்கு வந்து ஐம்பதாயிரம், கடை ஆரம்பிக்கணும், எது எல்லா வகையிலும் டைட் ஆயிடுச்சு.
உங்களுக்கு ஏதாவது ஆசை இருக்கா அம்மாக்கு இது பண்ணும் அது பண்ணுன்ட்டு?
ஹோட்டல் தான் கட்டிக்கணும்.
ஹோட்டல் கட்டி கொடுக்கணும்னு ஆசையா இருக்கா? அம்மா கஷ்டப்படும் போது என்ன சொல்வீங்க? அம்மா எழுது பார்த்துருக்கீங்களா?
ம்.
என்ன சொல்வீங்க?
அனுவாதமான்னு சொல்லுவோம்.
ஆ, எப்படி சொல்வீங்க?
எப்பவுமே காமாக எல்லாரும் சொல்கிற மாதிரி.
அவங்க அம் அம்மாவோட பெரிய ஆசை என்னன்னு சொன்னாங்க, கேட்டிங்களா? என் பசங்களோட ஒரு நாள் நான் வந்து ஜாலியா இருக்கணும்னு சொல்லிட்டு. அம்மாவுக்கு உங்களை எவ்வளவு பிடிக்கும்னு தெரியுதா? நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்கம்மா, ரொம்ப ரொம்ப நன்றி உங்க நேரத்துக்கு.
நான் தானே நன்றி சொல்ல உங்க எல்லாரையும் பார்த்ததுக்கு.
Sathyabama Institute of Science and Technology, Chennai. Sathyabama Institute of Science and Technology, Chennai.